Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்வீட் பூரி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்வீட் பூரி செய்ய ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் 1 கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சதும் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். 6 உருண்டையாக உருட்டி எடுத்ததும் இப்போ ஒரு உருண்டை எடுத்து மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்பு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லா மாவும் தேய்ச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்து கூடவே 2 டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு குழைய மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சு சப்பாத்தி ஒன்று வச்சு இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண நெய்யை தடவிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை வச்சு லேயர் லேயராக ரெடி பண்ணிக்கலாம். எல்லா சப்பாத்திலையுமே நெய் தடவிட்டு இந்த மாதிரி லேயர் லேயராக அடுக்கி எடுத்துக்கோங்க. கடைசியாக சேர்த்த சப்பாத்திலையும் நெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஓரத்தில் இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி ரோல் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ரோல் பண்ணதும் ஓரங்களை மடிச்சுட்டு இப்போ ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப மொத்தமாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிங்க. பாருங்கள் எப்படி லேயர் லேயராக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இப்போ சப்பாத்தி கட்டையில் ஒரு பீஸை வச்சு கொஞ்சம் மாவில் டிப் பண்ணி நீட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பீஸையும் தேய்ச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் பூரி பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பூரியை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூரி சேர்த்த உடனே நல்லா உப்பி மேலே எழுந்து வந்துருக்குது பாருங்கள். பூரியை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு லேயர் லேயராக வந்திருக்குது பாருங்கள். இப்போ எல்லா பக்கம் செவந்ததும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதும் நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள். எந்த அளவுக்கு மொறு மொறு நல்லா சாஃப்டாக வந்திருக்குது, லேயர் லேயராக வந்திருக்குது பாருங்கள். இது அப்படியே சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 1 கப் கோதுமை மாவுக்கு அரை கப் சர்க்கரையை சேர்த்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். நம்ம குலோப் ஜாமுனுக்கு பிசு பிசு தண்ணி இருக்கிற மாதிரி கொதி வந்தால் போதுங்க. சர்க்கரை கரையிற சமயத்தில் 3 ஏலக்காவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பூரியை சர்க்கரை பாகில் ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா டிப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா பூரியும் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான ஸ்வீட் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிடும் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் இது ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.